காவல் அதிகாரிகளை தவறாக பேசிய வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள யூடியூபர் சவுக்கு சங்கரின் வலது கையில் முறிவு ஏற்பட்டுள்ளதாகவும் போதிய மருத்துவ உதவிகள் கொடுக்கப்படாமல் அடிபட்ட நிலையிலேயே உள்ளார் என அவரது வழக்கறிஞர் புகார் தெரிவித்துள்ளார்.
இப்போது இன்னைக்கு சாயந்தரம் மீண்டும் நான் வந்து சவுக்கு சங்கரை வந்து சிறையில் சந்திச்சிருக்கேன். நேற்று என்ன நிலைமையில அவருக்கு இருந்தாரோ அதே நிலைமையில தான் இன்றைக்கும் இருக்கார். இது வரைக்கும் அவருக்கான மருத்துவ உதவிகள் எதுவுமே வழங்கப்படலை. நேற்று நம்மளோட முக்கிய கோரிக்கை, அவர் கையை உடஞ்சிருக்குன்னு சொல்லி அவர் சொல்கிறாரு, கை வலி இருக்குது, வீங்கிட்டே வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த கொப்பளங்கள் வந்து ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு, அதுக்காக எக்ஸ்ரே எடுக்கணுங்கிறதெல்லாம் நம்ம பெட்டிஷனில் சொல்லியிருந்தோம். மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கோ இல்லை மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கோ அனுப்பணும்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அது மாதிரி எந்த ட்ரீட்மெண்ட்டும் இன்றைக்கி நான் சாயந்தரம் 5 மணிக்கு சந்திக்கிற வரைக்கும் எடுக்கலை. திருப்பியும் பெயின் கில்லர் டேப்லெட் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அதை வந்து ஃப்ளூயிடாக போடுறாங்க, ஐவியாக போடுறாங்க. ஆக்சுவலி நேற்று வரைக்கும் டேப்லெட்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க, இன்றைக்கி வந்து ஆன்டிபயாட்டிக்கை ஃப்ளூயிடாக போட்டுட்ருக்காங்க. இதுதான் இப்போதைக்கு அவருடைய சுச்சுவேஷன். நேற்று என்ன நிலைமையில் அவர் இருந்தாரோ அதே நிலைமையில தான் இன்றைக்கி சாயந்தரம் 5 மணிக்கு இருக்கார். நான் அதுக்கெல்லாம் வந்து ஏன் அவருக்கு அடிபட்டிருக்குது அப்படின்னு காமிக்கிறதுக்கு ஒரு ஆவணம் காமிக்கிறேன் நான். ஆக்சுவலி இல்லை காமிச்சிடலாமா? இது வந்து கோயம்புத்தூரில் அவர் ரிமாண்ட் பண்ணும்போது கொடுத்த கைது குறிப்பானை. சனிக்கிழமை கோயம்புத்தூரில் சவுக்கு சங்கரை கைது பண்ணும்போது கொடுத்த கைது குறிப்பானை நீதிபதி முன்னாடி, அன்னைக்கு ரிமாண்ட் பண்ண நீதிபதி ஜெயமோன் முன்னாடி போலீஸ் வந்து சவுக்கு சங்கர் கொடுத்த கைது குறிப்பானை. அதில் இதோட செகண்ட் பேஜ் பார்த்தீங்கன்னா இந்த ரைட் கார்னரில் கைது செய்யப்பட்டவர் அப்படிங்கிற இடத்துல சவுக்கு சங்கர் தெளிவாக ரைட் ஹேண்டில் கையெழுத்து போட்டிருக்காரு. நீங்கள் அதை ஜூம் பண்ணி பார்த்துக்கலாம், கையெழுத்து போட்டிருக்காரு. இது வந்து JM1ல இன்சார்ஜ் மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி சனிக்கிழமை ரிமாண்ட் பண்ணையில் சாயந்தரமாக அவர் கையில் கொடுத்தது. அதை நான் பெற்றுக்கொண்டேன்னு அவர் கையெழுத்து போட்டிருக்காரு. இன்னைக்கு தேனி வழக்கில் அவரை ஃபார்மல் அரெஸ்ட் பண்ணுறாங்க சிறைத்துறையில். தேனியிலிருந்து இன்ஸ்பெக்டர் மிஸ்டர் உதயகுமாருங்கிறவர் வந்து சிறையில் சென்று தேனியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய வழக்கில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கார். அந்த கைது குறிப்பானை சவுக்கு சங்கருக்கு வழங்கப்பட்டிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தேதி காலையில் 7/5/2024 இன்றைக்கி தான் கொடுத்துருக்காங்க. அதில் இல்லை நேரம் போடல, அதில் எங்கே போட்டிருக்கேன்?
நேரம் காலை 7:35 மணிக்கு.
இங்கே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் 7:35க்கு டிஎல்ஏ அதிகாரிகள் போகிறதுக்கு முன்னாடியே காலை 7:35 மணிக்கு தேனி இன்ஸ்பெக்டர் ஜெயிலில் கோயம்புத்தூர் மத்திய சிறையில் போய் தேனி வழக்கில் சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டதாக கைது குறிப்பானை கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா கைது செய்யப்பட்டவர் கையெழுத்துன்னு இருக்கிற இடத்துல லெஃப்ட் தம்ப் வச்சுருக்காரு, கைரேகை தான் வச்சுருக்காரு, லெஃப்ட் ஹேண்டோட கைரேகை வச்சுருக்காரு. சனிக்கிழமை நீதிபதி முன்னாடி கையெழுத்து போட முடிஞ்ச சவுக்கு சங்கர்னால சிறைக்குள்ள சிறை அதிகாரிகள் முன்னாடி கையெழுத்து போடாமல் இருக்க முடியுமா? கையெழுத்து போடலைன்னா விட்டுருவாங்களா? ஏன் வந்து லெஃப்ட் ஹேண்ட் தம்பு வைக்கிறார்? அப்போனா என்ன அர்த்தம்? வலது கை செயல்பட முடியல, அது அடிக்கப்பட்டிருக்கு. இது வரைக்கும் எக்ஸ்ரே எடுத்திருந்தா கண்டிப்பாக அது வந்து ஃப்ராக்சர்னு நிரூபணமாயிருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் நம்ம சாயந்தரம் சந்திக்கிற வரைக்கும் எக்ஸ்ரே எடுக்கலை. கை கரெக்டாக இருந்திருந்தா நீதிபதி முன்னாடி கையெழுத்து போட முடிஞ்சவர்னால சிறைத்துறைக்குள்ளே எப்படி வந்து லெஃப்ட் ஹேண்டில் ரேகை வைக்க முடியும்? அப்போது சிறைக்குள்ளேயே அத்தனை போலீஸ் அதிகாரிகள் இருந்தும் அவரால் கையெழுத்து போட முடியலன்னா கை வேலை செய்யலைன்னு தானே அர்த்தம், ரைட் ஹேண்டு. இதை விட என்ன ஆவணம் இந்த சிறைத்துறைக்கு தேவை?
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.